தொலை உணரி remote sensing. So important three mark five மார்க்லாம் last year கேட்டிருந்திருக்காங்க இந்த கொஸ்டின், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். தொலை உணரி அப்படின்னா என்ன? ஸோ நம்ம வந்து ரிமோட் வச்சுக்கிட்டு டிவி ஆன் பண்ணுறோம், ஏசி ஆன் பண்ணுறோம், ஆஃப் பண்ணுறோம் இல்லையா? அதேமாரி நம்ம பூமியை வந்து சேட்டலைட்டு சேட்டலைட் எங்கே இருக்குன்னா எர்த்து இப்படி இருக்குது அப்படின்னா எர்த்துக்கு மேலே ட்ரோப்போஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர்னு சொல்லிட்டு லேயர்ஸ்லாம் இருக்கும் அட்மாஸ்பியரில். ஸோ இந்த இந்த எர்த்துக்கு மேலே பூமிக்கு மேலே இருக்க இந்த சேட்டலைட்லாம் இங்கே தான் இருக்கும். அந்த சேட்டலைட் என்ன செய்யணும்னா நம்ம பூமியை எர்த்தை வந்து படம் பிடிச்சி அதனுடைய இயற்பியல் பண்புகளை கண்டுபிடிக்கவும் அதை மற்றும் அதை கண்காணிக்கவும் உதவும். அதாவது பூமியோடைய இயற்பியல் பண்புகள் எர்த்தோட மற்றும் கண்காணிக்க உதவும் ஒரு செயல்முறை தான் வந்து தொலை உணரின்னு சொல்கிறோம். ஸோ இது எப்படி செய்யுது அப்படின்னா நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம திங்க் பண்ணி பாருங்களேன். வவ்வால் போகும், ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஏதாவது தடை இருந்ததுன்னா அது இருக்கிற சவுண்டை வச்சு இந்த இடத்துல இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடும் வவ்வால். அதே அதே ஃபிசிக்கல் கேரக்டரை வச்சு தான் சன்லேருந்து வர லைட் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதோ அதேமாரி சேட்டலைட் என்ன பண்ணும், பூமியில் என்னென்ன எந்தெந்த இடத்துல என்ன இருக்குன்னு அந்த கதிரியக்க உமிழ் ரேடியேஷன் மூலமாக ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து கதிரியக்க உமிழ்வுகள் மூலமாக மறு பிரதிபலிப்பை வச்சு தொலைவில் இருந்து அந்த இடத்த அளந்து சொல்லிடும் பூமியில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத. சேட்டலைட் மூலமாக இப்போ நம்ம எங்கே இருக்கோம், நம்ம வீட்டில் எங்கே இருக்கோங்கிறத மூலம் மேலேருந்து படம் எடுத்து ஃபோட்டோ எடுத்து நம்ம சேட்டலைட் மூலமாக பார்க்கணும். ஸோ அதேமாரி விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு தனி மரம், பெரிய தாவர தொகுப்பு, அங்கே என்ன வன உயிர்கள் இருக்குது, இந்த இடத்துல இருக்குமா அப்படின்னு சரியான படக்குறிப்பு மற்றும் தகவல்களை கொடுக்கக்கூடிய ஒரு கருவி தான் Remote sensing, தொலை உணர்வின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய பயன்கள் என்ன? விரும்பத்தக்க சூழலை நிர்ணயிக்கும். ஸோ இந்த ரிமோட் சென்ஸ் மூலமாக சேட்டலைட் மூலமாக நம்ம மேலேருந்து படம் எடுத்து பார்க்குற, சரியான படம் எடுத்து பார்க்குற மூலமாக இந்த ஒரு குறிப்பிட்ட கிளைமேட்டில் குறிப்பிட்ட நோய் வரும். இப்போ நம்ம வந்து தீபாவளி டயத்தில் எல்லோருக்கும் ஃப்ளூ ஃபீவர் வரும், அந்த ஃப்ளூ ஜுரம்லாம் வரும் இல்லையா? அதேமாதிரி இந்த கிளைமேட்டில் இந்த நோய் வரும், இந்த கிளைமேட்டில் இந்த தாவரங்கள் இருக்கும், இந்த கிளைமேட்டில் இந்த விலங்கினங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கும். விரும்பத்தக்க சூழலை நிர்ணயிக்கவும் நம்மளே நிர்ணயித்துக்கலாம். அப்புறம் வனத்தீ, காட்டிலேருந்து காட்டு தீயெலாம் வருதுல, ஃபயர்லாம், அதை வந்து ஒரு வரைபடமாக எவ்வளோ தூரம் போய் தீ வரும், எவ்வளோ தூரம் பரவும் அப்படிங்கிறது ஒரு முன்கூட்டியே சொல்லிடுவாங்க, ப்ரெடிக்ட் பண்ணிடுவாங்க. நகரப்பகுதி வளர்ச்சி, இப்போ வந்து மேலே சாட்டைன்னு பார்த்து எப்படி கிரா நகரங்கள்லாம் வளர்ந்துருக்கு, வேளாண் நிலத்தை அழிச்சிட்டு காடுகள்லாம் அழிச்சிட்டு வராங்க இல்லையா, அதெல்லாம் வந்து படம் எடுத்து காட்டி காடுகளில் பல வருடங்களாக நிகழும் மாறுபாடுகள், சேஞ்சஸ் எல்லாம் கண்காணிச்சிக்கிட்டு இருப்பாங்க சேட்டலைட் மூலமாக. அதுக்கு இந்த Remote sensing பயன்படுகிறது. அப்புறம் கடலுக்கு அடியில் என்ன இருக்குது, கடலுக்கு அடியில் இந்த பாறைகள்லாம் இருக்கு இல்லையா, கடலுக்கு அடியில் ராக்ஸ் இருக்கும், பவளப்பாறைகள்லாம் இருக்கும். அந்த கடலுக்கடிய வளங்களையும் படம் எடுத்து நமக்கு உடனுக்குடனே அனுப்பிவிடும். ஏதாவது சேதம் ஏற்பட்டிருக்கா அதோ கண்காணிச்சிட்டு இருப்பாங்க, மானிட்டர் இருப்பாங்க சேட்டலைட் அனுப்பி. அதில் நிறைய சேட்டலைட் உங்கள் புக்கில் இருக்குது.
எஸ்சிஏடி சாட், இது கிளைமேட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு. இன்சாட், இது இயற்கையிலேருந்து பேரழிவு, டிசாஸ்டர், இயற்கை சீற்றத்தை கண்டுபிடிக்கிறக்கூடிய ஷாட். கார்ட் ஷாட் அப்படின்னு நிறைய சேட்டலைட்டு இருக்குது. இது வந்து கார்டோசாட்டுங்கிறது நூறாவது செயற்கைக்கோள். இது நம்ம எல்லையை பாதுகாக்கிறதுக்கும். இந்த ரிமோட் சென்சிங் வந்து remote se what is remote sensing? தொலை உணரினா என்ன, அதோடைய சிறப்பு பயன்கள் என்ன, ரெண்டு மூணு செயற்கைக்கோளை படிச்சு வச்சுங்க. Important five mark, three mark, two மார்க்கில் கேட்பாங்க இது. Thank you.